ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீ சரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. ஸ்ரீ சாய் சகஸ்ரநாமாவளி ஸ்லோகம் 968. ஓம் சாது போஷகாய நமக. சாதுக்களை நல்லவர்களை ஆதரிப்பவருக்கு நமஸ்காரம். பாபாவையே முழுவதுமாக நம்பியிருந்த மகள்சாபதி, காக்கா சாஹிப் தீட்சித், மேகா, அப்துல் போன்ற பல நல்லவர்களையும் பல வகைகளில் பாபா ஆதரித்து வந்தார். பாபாவிற்கு தட்சணைகள் மூலமாக பெருமளவில் வருமானம் வந்து கொண்டிருந்தது. அதனின்றும் அவர் மதராஸ், பஞ்சாப் போன்ற தூரத்தில் உள்ள இடங்களிலிருந்தும் தம்மை காண வந்த பல மக்களுக்கும் ஹஜ் யாத்திரை செல்பவர்களுக்கும் தேவையான நிதி அளிப்பார் என நம்பி வந்த அப்துல்லா ஜான் போன்றோருக்கும் ராமதாசிகள், இதர தாசர்கள், வித்தைக்காரர்கள், பண்டிதர்கள் யாவருக்கும் தாராளமாக பணம் கொடுத்து வந்தார் பாபா. பாபாவுக்கு நைவேத்தியமாக தின்பண்டங்களை சமர்ப்பித்து வந்த பெரும் திரளான மக்களுக்கு தவிர பாபா வழங்கி வந்த அன்பளிப்புகள், தானங்களை கொண்டு தினந்தோறும் சுமார் 200 பிச்சைக்காரர்களுக்கும் உணவளிக்க முடிந்தது என ஸ்ரீ நரசிம்ம சுவாமிஜி எழுதுகிறார். இவ்வாறு பாபா பல நல்லோருக்கும் எளியோருக்கும் போஷகராக இருந்திருக்கிறார். ஸ்லோகம் 969. ஓம் சாலோகசார்ஷ்டி சாமிப்ய சாயுஜ்ய பததாய காய நமக. பகவானுடைய இருப்பிடத்தில் இருப்பது, பகவானை போலவே ஆகிவிடுவது, பகவானுக்கு அருகில் இருப்பது, பகவத் சாம்ராஜ்யத்தில் இருப்பது, எதையும் அளிக்க வல்லவருக்கு நமஸ்காரம். ஒரு காலகட்டத்தில் பெரும்பான்மையான மக்களுக்கு சம்சார சக்கரத்திலிருந்து விடுபட வேண்டும் என்ற எண்ணம் எழுகிறது. மோட்சம் கிடைக்க வேண்டும், சத்கதி கிடைக்க வேண்டும், முக்தி கிடைக்க வேண்டும் என்றெல்லாம் நினைக்கிறார்கள். ஒரு வைஷ்ணவனுக்கு விஷ்ணுவின் உறைவிடமான வைகுண்டத்தை போய் சேர வேண்டும் என்பது லட்சியம். வைகுண்டவாசி ஆக வேண்டும், பகவான் அருகிலேயே எப்போதும் இருக்க வேண்டும், அவன் உருவத்தையே பெற வேண்டும், அவனுடனேயே ஐக்கியமாகி விட வேண்டும் என்றெல்லாம் பிரார்த்தனை. சிவபக்தர்கள் சிவலோக பிராப்தி கிடைக்க வேண்டும் என விரும்புகிறார்கள். முருகனை வழிபடுபவர்கள் ஸ்கந்த சாயுஜ்யம் வேண்டும் என வேண்டுகிறார்கள். சமர்த்த சத்குரு ஸ்ரீ சாய்பாபா தம் பக்தர்களுக்கு சன்மார்க்கத்தை போதித்து அவர்கள் விருப்பத்தை, அதாவது மீண்டும் பிறவாமையை நிறைவேற்றி வைக்கிறார். ஹரிசித்தாராம் தீட்சித் போன்ற பலரும் ஏகாதசி தினத்தில் உயிர் விருந்ததால் முக்தி என்ற நம்பிக்கையுடன் ஏகாதசி மரணம் வேண்டினார்கள். பாபா அப்படி வேண்டிய பக்தர்களுக்கு அத்தகைய மரணம் கிட்டும்படி செய்தார். ஸ்லோகம் 970. ஓம் சாயி ராமாய நமக.
சாயிராமனுக்கு நமஸ்காரம். சீரடி வாலிப பக்கீராக வந்தவரை மகள்சாபாதி பாபா சாயி ஆயியே, அதாவது அப்பா தெய்வமே வருக என அழைத்தார். அதனாலேயே அந்த பக்கீருக்கு சாய்பாபா என பெயர் வந்தது என சொல்லப்படுகிறது. இந்த பக்கீரால் புத்திரபாக்கியம் பெற்ற கோபால் குண்டு போன்றோர் அவரை கொண்டாடும் வகையில் விழா நடத்த விரும்பிய போது பாபா ராமன் நவமி தினத்தன்று உருஸ் என்ற விழா நடத்த சொன்னார். ஸ்ரீராமனைப் போலவே பாபாவும் தம்மை தஞ்சம் என்று வந்தடைந்தவர்களை எப்போதும் காப்பதாக வாக்களித்து அவ்வாறே காப்பாற்றி வந்தார் என்பதால் அவரை மக்கள் சாயிராம் என போற்றலாயினர். பல இடங்களில் ஸ்ரீராம நவமி தினமே சாயி ஜெயந்தியாகவும் கொண்டாடப்படுகிறது. சில ராம பக்தர்களுக்கு பாபா ஸ்ரீராமனாக தரிசனம் கொடுத்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஸ்லோகம் 971. ஓம் சாயிநாதாய நமக. சாய்நாதருக்கு நமஸ்காரம். நாதன் என்றால் பிரபு, எஜமானன், காப்பாற்றக்கூடியவன், நம்பிக்கையுடன் அணுகப்படக்கூடியவன். முதலில் பித்துக்குளி பக்கீர் என உதாசீனம் செய்யப்பட்ட வாலிப பக்கீர் நீரை ஊற்றி விளக்குகள் எரிய வைத்ததிலிருந்து அமானுஷ்ய சக்திகள் நிறைந்த தெய்வீக பிறவியாக மாறிவிட்டார். முதலில் சீரடி கிராம மக்களும் நாளடைவில் சுற்று வட்டார மக்களும் பின்னர் பம்பாய் போன்ற நகர மக்களும் தங்கள் குறைகள் தீர சீரடி மசூதியில் வசித்த சாய் பாபாவிடம் வரலாயினர். ஹரிசீதாராம் தீட்சித், ரேகே, மேகா போன்ற சில பக்தர்கள் பாபாவே தங்கள் பிரபு, எஜமானன், குரு, தெய்வம் என்ற திடமான நம்பிக்கையுடன் அவரிடம் தஞ்சம் புகுந்து அவரிடமே எல்லா பொறுப்புகளையும் விட்டனர். எல்லோருக்குமே நாதனாக பாபா இருந்து எல்லோருடைய சுமைகளையும் ஏற்றார். ஆகவே அவரை சாய்நாதன் என போற்றுகிறோம். ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.